எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, இது உன்னோட பீக்கு, அடுத்த பத்து நாள் உன் ட்ரெண்ட் குறைஞ்சிரும், அதுக்கப்புறம் வேற ஆள் வருவாங்க.
ம்.
இந்த மாதிரி இன்ஸ்டாவில் வளர்ந்து வர்றவங்க சில நடிகரை ஒப்பிட்டு பேசி தேவையில்லாம பேசுகிறாங்க, ஒரு திமிரில், அதெல்லாம் வேணாம். நான் அரசியலோட நுணுக்கங்கள் நல்லா தெரியுங்க. ஒவ்வொரு டிவிஷனையும் ஆளா அரசி ஆராய்ஞ்சிருக்கேன். எடுத்தோம் கவுத்தோம் நான் அகலக்கால் வைக்கல.
இப்போ கூமாப்பட்டிக்காக நீங்க குரல் கொடுத்துட்டீங்க, வேற ஊருக்கு பேசுங்கண்ணே அப்படின்னா போவீங்களா?
மாவட்டங்களுக்கும் நான் கண்டிப்பாக குரல் கொடுப்பேன்.
சமூகத்துல நடக்க எவ்வளோ பிரச்சனை நடக்குது, அப்ப ஏன் தங்கப்பாண்டி குரல் கொடுக்கல? இந்த ஒன்றரை வருஷம் வளர்ச்சி ஒன்றரை வருஷம் வளர்ச்சின்றாங்க உங்களை. உங்களோட உங்களோட வேலைன்றது எங்க ஆரம்பி?
அவமானத்தெல்லாம் தாண்டி தான் வந்திருக்கே தவிர நான் சும்மா வரலைங்க. ஏதோ ஒரு வீடியோ போட்டு வரல, ஆனால் ஐநூற்றி பத்து வீடியோ போட்டு தான் வந்திருக்கேன். ஒரு வீடியோ போட்டு ட்ரெண்டாகி உடனே ஒரே நாளில் ஓம் ஆகலை.
உங்க வாழ்க்கையிலையுமே ஒரு முதல் காதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் டிராவல் ஆகி போயிருக்குமே, உங்களோட பேச்சில் இம்ப்ரெஸ் ஆகலாம்.
ஆ ஆமாம், காதல் கல்லூரியில் ஏற்பட்டுச்சு.
ஓகே.
அதுதான் teacher. Teacher I love you teacher. பள்ளி பருவத்தில் விட இந்த கல்லூரி பிஎட் படிக்கும்போது காதல் வந்துச்சு பாருங்க, ரெக்கை கட்டி பறந்தேன்.
ம்.
அவன் ஒரு நாள் அவுத்து விட்டா பாருங்க, அதோட அப்பாவுக்கு கறிக்கடையில் நின்று நின்று ரெண்டு காலில் நீர் கட்டாயிருச்சு.
ரெக்கைய உடைச்சிட்டாங்களே. ம்.
அம்மா விவசாயம் பண்ணனால ரொம்ப வயசாயிட்டாங்க. இந்த இடைப்பட்டில் என் தம்பி நியூ இயர் அன்னைக்கு கேக்கு வெட்டி சண்டை போட்டதுக்கு என் மேலே என் தங்கச்சி மேலேயும் தேவையில்லாத வழக்கு பதிவாகி வாழ்க்கையே போயிடுச்சு.
ஆஹா! ம். இப்போண்ணே ஒரு ஒரு பீரியட்லையும் ஒரு ஒருத்தவங்க சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டாக இருப்பாங்க. ஃப்ரம் லாக்டவுன்லேயே நம்ம எடுத்துக்கோமே, பேர் சொல்ல விரும்பலைனாலும் நிறைய பேர் இருக்காங்க.
ஆ ஆ சரி சரிங்க. ஆ
கரெக்டாக அவங்க ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் பீக்கில் டு the கோரில் இருப்பாங்க.
ம்
அதிக அளவில் அவங்க அவார்ட் ஷோஸ்லேருந்து எல்லாத்துக்கும் கூட்டு போவாங்க.
ம்
அதுக்கப்புறமா இன்னொரு ஆள் வந்தோன்னே இதை அப்படியே மறக்கடிச்சு இன்னொரு ஆள் அப்படியே வளர்த்துட்டு இருப்பாங்க.
ம்
அது மாதிரியான விஷயங்கள் உங்கள் காதுக்கு வந்தது தங்கப்பாண்டி, இப்போ உனக்கான டைம், நீ இருக்கிறப்ப இதை பண்ணிக்க, இல்லைன்னா உன்னையும் இப்படி ஓரம் கட்டிடுவாங்க, உன்னைய வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்கன்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்ததா?
ம் வந்ததுங்க. ம் எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, இது உன்னோட பீக்கு, அடுத்த பத்து நாள் உன் ட்ரெண்ட் குறைஞ்சிரும், அதுக்கப்புறம் வேற ஆள் வருவாங்க, அதனால நீயும் சரியாக பயன்படுத்திக்கோ அப்படின்றாங்க.
ம்.
நான் மொதல் இந்த இதுக்கே வரல. ஏன்னா நான் சராசரி வாழ்க்கை வாழ விரும்புகிறவன். நான் பீக்கில் போனாலும் எனக்கு மன மகிழ்ச்சி கிடையாது, பீக்கில் குறைஞ்சாலும் மகிழ்ச்சி கிடையாது.
ம்.
எல்லோரும் நினைக்கிறாங்கன்னா ரொம்ப ஒரு நம்மளோட இன் இன்ஸ்டா ட்ரெண்டிங் டைம் வந்துருச்சு, இது நம்ம டைம் சொல்லிட்டு அவங்க ரொம்ப ஓவராக பேசுகிறாங்க, ஓவராக நடந்துக்கிறாங்க, தன்னை ஒரு மிகப்பெரிய புகழ் உச்சத்தில் போயிட்டு தன்னை ஒரு பெரிய நடிகர் மாதிரி காட்டிக்கிறாங்க.
ம்.
இது வேணாம், இது ஒரு மாயை.
ம்.
ஒரு இன்ஸ்டாவில் வந்து ஒரு ட்ரெண்டிங் ஆகிட்டோம், நம்ம ஒரு ஃபார்ம் ஆகிட்டோம்ன்றக்காக வந்து மக்கள் மத்தியில் எதனாலும் பேசிடலாம், ஒரு திமிரலாம், அதெல்லாம் வேணாம். சாதுவாகவே இருந்துக்கிறேன், நான் விவசாயத்தை பார்த்துக்கிறேன், எரும மாடை மேய்ச்சிக்கிறேன், என் வாழ்க்கையை நான் போய்க்கிறேன். இது என்னோடய இன்ஸ்டா ட்ரெண்டிங், அது குறைஞ்சாலும் குறையாட்டாலும் என்னை பாதிக்காது. ஏன்னா என் வேலை மாடு பதினஞ்சு மாடு என்னை நம்பி இருக்காது, மாடை வேறு மேய்க்கணும், அதை பார்க்குறதுக்கு ஒரு வேலை வெட்டி இருக்குது.
ம். <laughs>
அதனால் வந்து என்னோடய வாழ்க்கை வந்து விவசாயம் சார்ந்த தொழில் போகிறதுனால என்ன இந்த இன்ஸ்டா ட்ரெண்டிங்கு டைம் முடியறதுக்குள்ளே ஏதாவது ஒரு செய்யணும் அப்படின்றது எனக்கு ஒரு ஆதங்கம் இருக்குது. மக்கள்கிட்ட ஏதாவது ஒரு நல்ல கருத்தை செய்யணும். ஒவ்வொரு கிராமங்கள்லையும் அங்கே உள்ள இளைஞர்கள் வந்து அந்த கிராமத்தை நேசிக்கணும். அந்த கிராமத்தோட நிறை குறை அறிஞ்சு அந்த கிராமத்துக்கு என்ன செய்யலான்றதை அங்கே உள்ள இளைஞர்கள் முடிவெடுக்கணும்.
ம்.
ஒவ்வொரு கிராமங்களும் இளைஞர்கள் கையில் அந்த அதிகாரம் போகணும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு பெரும்பாலும் கிராமங்களை வந்து அதிகாரங்கள் வந்து இளைஞர்கள் கையில் இல்லை.
இல்ல.
அதுதான் ஒரு பெரிய கவலையாக இருக்குது. ஒவ்வொரு கிராமத்தில் அங்குள்ள நீரோடைகள் எப்படி இருக்குது, குளம், ஏரி, கம்மா, அங்குள்ள இயற்கை சூழல் யாருக்கு, அந்த இளைஞர்களை வந்து முன்னெடுத்து செல்லணும். மொதல் வந்து இளைஞர்கள் சுற்றுப்புறத்தை வச்சுக்கிறணும். மழைக்காலங்களில் மழைநீர் சேகரிப்பு கொண்டு வரணும். மழைக்காலங்களில் வந்து சரியான பீரியடு, மழைக்காலங்களில் குடிநீர் ஆதார நிலத்தடி நீர் மட்டத்தை உயர்த்துவதற்கு தேவையான என்னென்ன யோசனை கொண்டு வரலாம். கிராமப்புற மக்கள் ஆரம்பிப்போம். நகர்ப்புறம் கூட வேணாம், கிராமப்புறத்தை ஆரம்பித்து வந்தால் கண்டிப்பாக வெற்றியை கொண்டு வரோம்.
ம்.
கிராமப்புறம் வந்து கிராமப்புற இளைஞர்கள் வந்து மழைக்காலங்களில் மழைநீர் சேகரிப்பை வந்து எப்படி கொண்டு வரணும்னு நவீன யுக்திகளை பயன்படுத்தி கொண்டு வரணும். கோடை காலங்களில் எப்படி இது பண்ணணும்? கோடை காலம் பனை மரம் இருக்குது, வெள்ளரிக்காய் இருக்குது, பனை மரம், இதை வந்து என்ன பனை இதுக்கு என்ன கொண்டு வரணும் அப்படின்னு கிராமப்புற இளைஞர்கள் வந்து கொஞ்சம் முன்னெடுத்து கொண்டு வரணும்னு ஒரு என்னோடய பீரியடில் கொண்டு வரேன். ஏன்னா அடுத்த பத்து நாள் நான் இறங்கிடுவேன், வேற ஆள் வரப்போகிறாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
இது இதுதான் யதார்த்தமே. இந்த பீரியடில் வந்து நான் மக்களுக்கு சொல்ல வேண்டியது என்னென்னா, முக்கியமாக இளைஞர்களுக்கு தீய பழக்க வழக்கத்துலேருந்து விடுபடுறது, போதை பழக்கம், குடி, இந்த பைக்கில் வேகமாக போகிறது, இந்த ரவுடிசம் பண்ணுறது, தன்னை ஒரு கெத்தாக காட்டுறது, இதெல்லாம் விட்டுட்டு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் group four, group one, group two, இல்லைனா போலீஸ் எக்ஸாம், இல்லை ரயில்வே எக்ஸாம், ஜென்ரல் எக்ஸாம் படிக்கிறது, ஏதாவது ஒரு துறையை தேர்ந்தெடுத்து அந்த இலக்கு மேலேயே கவனம் செலுத்தி அதை வாழ்க்கையில் வெற்றி பெறணும்னு தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு மட்டும் இந்தியா முழுக்க எனக்கு அதான கோரிக்கை.
இப்ப ஒரு பக்கம் நீங்க இத பேசுறப்ப koomapatti உட்கட்டம கட்டமைப்பு செய்ய போறாங்க.
ம்.
அடுத்தடுத்து நிறைய வேலைகள் நடக்கும். அதுல கல்வெட்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் வைப்பாங்க.
ஆ.
இது மாண்புமிகு அப்படின்னு சொல்லி நம்ம முதலமைச்சர் பேரு, அது யார் யார் இருக்காங்க, உங்க உங்க தொகுதியோட எம்எல்ஏ பேர்லாம் போடுவாங்க.
ம். ம். ஆமாம்.
அதுல தங்கபாண்டி அவர்களோட பேர் ஒண்ணும் ஆசை இருக்கா?
எனக்கு வந்து அதெல்லாம் இல்லைங்க.
ம்.
நான் வந்து கர்மம் செய்யத்தான் கடமைப்பட்டிருக்கேன். பலன் எதிர்பார்க்கறதுக்கு எனக்கு உரிமை கிடையாது, அந்த தகுதியும் கிடையாது.
ம். ஓகே.
அது என்ன சொல்லணும்னா, நான் பலன் எதிர்பார்த்து நான் செய்ய மாட்டேன். நான் எதுவுமே பண்ணலையே, நான் என்ன நான் என்னால் எதுவுமே நான் பண்ணலை, எல்லாமே அது அவரோட செயல்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அரசியல் கட்சிகள்ல இருந்து அழைப்பு வந்ததா? நம்ம பார்ட்டிக்கு வந்துருப்பா அப்படிங்கிற மாரி. எந்த கட்சின்னு சொல்ல வேணாம். ஆனா ஆ.
எந்த கட்சினாலும் அழைப்பு வந்தது, ஒரு மூன்று அழைப்புகள் வந்தது.
சரி.
ஆனால் மூன்று நான் அரசியல் கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு இருக்கிறவன் நான்.
ஆனா நீங்க நின்னா உங்க ஏரியால நல்ல சப்போர்ட் இருக்கும்ல இப்போ koomapatti?
இல்லைங்க, எனக்கு வந்து மக்களோட மனநிலை எப்படி நான் நல்லா அறிஞ்சவன்.
ம்.
மக்கள் மனநிலையோட தன்மை எப்படி எனக்கு தெரியும். மக்கள் வந்து எலெக்ஷன் டயத்தில் எப்படி இருப்பாங்க, மற்ற நேரங்களில் எப்படி இருப்பாங்க, அரசியல் கட்சி இதுனா வரைக்கும் ஒரு பீக்கில் இருந்தவர் எப்படி காணாமல் போனார், எப்படி என்னென்னு அரசியலோட நுணுக்கங்கள் நல்லா தெரியுங்க.
ம். ம். போனாரு.
அரசியல் கட்சி டெமோக்ரஸி எப்படி செயல்படும், மக்களாட்சியில் வந்து இப்போ மாநில கட்சி எப்படி செயல்படுது, தேசிய கட்சி எப்படி செயல்படுது, இதர கட்சி எப்படி செயல்படுது, அ ஒவ்வொரு டிவிஷனையும் ஆளா அலசி ஆராய்ஞ்சிருக்கேன். அதனால் வந்து எடுத்தோம் கவுத்தோம் நான் அகலக்கால் வைக்கலை.
ம்.
மெல்ல மெல்ல இருக்கேன். அரசியல் தான் என்னோடய பிரதான தொழில்.
ஓகே.
இருந்தாலும் நான் இப்போ வரைக்கும் அதை வெளிக்காட்ட விருப்பம் இல்லை.
சரி. அதான் எதிர்காலத்துல நாங்க எதிர்பார்க்கலாமா?
ஆ நிச்சயம் எதிர்பார்க்கலாம்.
ஒரு எம்எல்ஏ கேண்டிடேட்டா நாங்க எதிர்பார்க்கலாமா?
எனக்கு எம்எல்ஏ நான் வந்து ஒரு அறம் செய்ய தான் வந்திருக்கேனே தவிர அரசியல் ரீதியாக நான் பயணிப்பேன்னு சொல்ல முடியாது.
ம்.
ஆனால் என்னோடய நோக்கம் வந்து மக்களுக்கு சேவை செய்கிறது, தாய்நாட்டை முன்னேற்றுறது.
ம். ம்.
எனக்கு தேசப்பற்றுனால எனக்கு ரொம்ப ஒரு இதானது.
ம்.
தேசம் எதை நோக்கி பயணிக்க எனக்கு நல்லா தெரியும். தேசத்துக்கு வெளியே என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியும். உள்ளே என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியும்.
சரி.
அதனால் இப்போ நான் சைலண்ட்டாக மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுக்கான காலகட்டம் கொடுக்கும், அதை நம்புகிறேன். என்னையால் இந்த தேசத்துக்கு சிறு பங்களிப்பு இருக்குது.
ம். சினிமா வாய்ப்புகள் வந்ததா? அழைப்புகள் வந்திருக்குமே சினிமா சைட்லருந்து.
சினிமா வாய்ப்புகள் இப்போ பங்களிப்பு வந்தாலும் கூட அதை வெளிப்படையாக சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா இந்த இன்ஸ்டாவில் ட்ரெண்டிங் ஆனவொடனே ஒரு சில பேர் சீன் போடுறாங்க. ஆ எனக்கு அது வந்திருக்கு, எனக்கு இது வந்திருக்கு, நான் அப்படி இப்படின்றாங்க. அது ஒரு தேவையே இல்லாதது அது.
ம்.
அதனால் வந்து நான் நானாகவே இருந்துக்கிறேன். வரோம், அதை நான் பயன்படுத்தி நான் மக்கள்கிட்ட வெளிப்படுத்துகிறேன்.
ம். நீங்க ஏன் வந்து அடுத்து ஒரு ப்ரமோஷன்ஸ் இத வச்சு இந்த கொலாபரேஷன்ஸ்லாம் சொல்லுவாங்க.
ம்.
நீங்க வேற வேற கடைகள்ல போயிட்டு அந்த பிராண்ட சேல் பண்ற இது மாரிலாம் நீங்க ஏன் பண்ணல? அத பண்ணி தான் சம்பாதிக்கலாமே நல்லா.
அதாவது இப்போ வரைக்கும் நான் வெளிப்படையாக சொன்னால் சென்னை சில்க்ஸு ஸ்ரீகுமரன் தங்க மாளிகைக்கு நான் ப்ரொமோஷன் பண்ணியிருக்கேன்.
ஆமா. ஆமா.
அவங்க எனக்கு நல்ல வரவேற்பு கொடுத்தாங்க.
ம், ம்.
ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை மற்றும் சென்னை சில்க்ஸுக்கு நிர்வாகிகளுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா அவங்க எனக்கு ரெஸ்பான்ஸோடு கொடுத்தாங்க. ஒரு கடைநிலையில் இருக்கிற ஒரு ஒரு மனுஷனுக்கு நடிகை நடிகர்களுக்கு தான் ப்ரொமோஷன் பண்ணாங்க ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை.
ம், ம்.
என்னை போன்ற நபரை தேர்ந்தெடுத்து எனக்கு வாய்ப்பு கொடுத்தா அவங்களுக்கு ரொம்ப நன்றி.
இப்போ கூமாப்பட்டிக்காக நீங்க குரல் குடுத்துட்டீங்க. வேற ஊருக்கு இப்ப எங்க ஊருக்கு வந்து வாங்கண்ணே, எங்க ஊர்ல வந்து இந்த ஒரு பிரச்சனைங்கண்ணே, நீங்க பேசுங்கண்ணே அப்படின்னா போவீங்களா?
கூமாப்பட்டிக்கு குரல் கொடுக்குற மாதிரி மற்ற மா மாவட்டங்களுக்கும் நான் கண்டிப்பாக குரல் கொடுப்பேன்.
ம்.
ஏன்னா தமிழ்நாடு என்னோட இதில், தேசமே என்னோட தானே.
ஓகே. ம்.
கண்டிப்பாக நான் குரல் கொடுப்பேன்.
அப்ப இங்க ஒரு கேள்வி இருக்குது. இது வந்து சர்ச்சை. நான் வந்து இத வந்து சர்ச்சையா கேட்கணும்லாம் கிடையாது. சமூகத்துல நடக்க எவ்வளோ பிரச்சனை நடக்குது. அப்ப ஏன் தங்கப்பாண்டி குரல் குடுக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி.
அப்படி சமூகத்தில் வந்து என்ன சொல்லணும்னா ஒரு பிரச்சனை கிடையாது.
ம்.
சமூக கட்டமைப்பை நான் முழுசாக ஆராய்ஞ்சவன். மக்களோட அடித்தட்டு மக்களை என்னென்னு தெரியும். அடித்தட்டு மக்களை நான் விவசாயம் மாடு மேய்க்கிறேன்னு தெரியாது எப்படி இருக்குன்னு.
ஆமாமாமாம்.
நான் என்னை பொறுத்தளவுக்குங்க நாடுன்னு வரும்பொழுது என்னோடய பாதை வேறு மாதிரி இப்போ வரும். எங்கிட்டு தமிழகத்தில் என்ன நடக்குதுன்னு தெரியும். இதை நான் ப வெளிப்படையாக சொன்னாலும் இதாகிருமோன்னு இதாக இருக்குது.
ம். சரிண்ணே.
நேரம் வரும் நானே சொல்லுவேன். ஏன்னா இன்றைக்கி சமுதாயத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வை பார்க்கும் பொழுது வேறு மாதிரி போய்கிட்டு இருக்கு. அதனால் பார்ப்போம் என்ன நடக்குன்னு.
இப்ப koomapatti அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு. அந்த ஒரு வார்த்தைய வச்சே உங்களோட ரீல்ஸ் எல்லாத்துலயுமே ஏங்க அப்படின்ற டேக்லைன் இருந்துரும்.
ஆமாம்.
அப்புறம் கூமாப்பட்டின்ற டேக்லைன் இருந்துரும்.
ம்.
அத தாண்டி நீங்க ஏன் வந்து வேற ஒரு பாடல்களுக்கான ரீலோ, ஒரு டூயட் சினிமா அந்த ஒரு ரீல் பண்ணாம ஒரு வேளை ஓகே நம்ம வந்து இந்த ஸ்டாண்டர்ட விட்டுற வேணாம். நம்ம கடைசி வரைக்கும் koomapatti அண்ட் ஏங்க ஹேஷ்டேக்லயே இருப்போம்.
ம்.
சினிமா பாடல்களுக்கு அங்கிட்டு போயிட வேணாம். கமர்ஷியல் போக வேணாம்னு இருக்கீங்களா?
சி சினிமாவுக்கு வந்து போகணும்னு எனக்கு இப்போ மொதல் ஆரம்பத்தில் ரீல்ஸ் போட்டேன். ரீல்ஸ் போட்டு இப்போ ஒரு இப்போ இதில் வந்திருக்கேன். ஷோவில் பார்த்துருப்பீங்க.
ம்.
என்ன ஒன்றுனா சினிமாவுக்கு போக ஆசைப்பட்டாலும் சினிமாவோட அடிப்படை கட்டமைப்பு எப்படின்னு எனக்கு தெரியாது.
சரி.
சொல்லப்போனால் எனக்கு நடிக்கவும் தெரியாது, ஒழுங்காகவும் பேச தெரியாது, நடனமாட தெரியாது.
ம்.
அதனால் வந்து நான் வந்து சினிமா பற்றி தெரிஞ்சுக்கணும்னா மொதல் சினிமா எப்படி இயங்குது, அதோட ஆணி வேர் எப்படி, அடிப்படை கட்டமைப்பு தெரிஞ்சுக்கிறணும்.
ம். ம்.
தெரியாமல் வந்து நான் பிற நடிகரை ஒப்பிட்டு பேசுகிறது, சில பேர் இன்ஸ்டாவில் எனக்கு ஒரு பெரிய நெகட்டிவ் ஆகி போச்சு. இந்த மாதிரி இன்ஸ்டாவில் வளர்ந்து வர்றவங்க சில நடிகரை ஒப்பிட்டு பேசி தேவையில்லாம பேசுகிறாங்க. ஸோ இன்ஸ்டாவில் எப்படி யாரும் நம்பாதீங்க அப்படின்றாங்க.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது சில பேர் கெட்டவர் ஆகி போச்சு. நான் என்ன தனிப்பட்ட முறையில் சொல்கிறேன், எனக்கு சினிமா பற்றி முழுமையாக தெரியாது. சினிமாவை பற்றி நடிக்கணும் ஆர்வம் இருக்குது, ஈடுபாடு இருக்குது, அந்த த அந்த தன்மை இருக்குது எனக்கு. அடிப்படை கட்டமைப்பு கூத்துப்பட்டறைக்கு போயோ இல்லை எங்கிட்ட ஒரு பயிற்சி எடுத்தோ சினிமா கால் பதம் வைப்போம். இப்போ வரைக்கும் வேண்டாம் அப்படின்றேன்.
இப்போ பொதுவாக இப்போ எங்கள் வீட்டிலே எடுத்துக்கோமே, இப்போ ஏங்க அப்படின்னு ஒரு வீடியோ போட்டு இப்போ இவ்வளோ ரெவல்யூஷன்ஸ் நடக்குது. நம்ம பிரதர்ஸோ வீட்டில் இருக்கவங்களோ ஏன்டா ஒரு வீடியோ போட ஆரம்பிச்சார், இப்போ பாரு எங்கேயோ இருக்கார், நீ இத்தனை வருஷமா மீடியாவில் இருக்கேடா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள்லாம் தொடர்ந்து என்கிட்ட வருதுன்னு வச்சுக்கோங்களேன். என்னை மாதிரி பல பேரை வந்து உங்களோட கம்பேர் பண்ணுவாங்க. இங்கே பாரு எங்கே இருந்தாருன்னே தெரில, ஒன்றரை வருஷம் வீடியோ போட்டாரு, இன்னைக்கு பாரு எங்கேயோ இருக்காரு அப்படின்னு. அது மாதிரி கம்பேரிசன் பண்ணுறாங்க. ஸோ அதை பார்க்குறப்போ உங்களுக்கு எப்படி இருக்குது? இந்த ஒன்றரை வருஷம் வளர்ச்சி ஒன்றரை வருஷம் வளர்ச்சின்றாங்க உங்களை. உங்களோட உங்களோட வேலைன்றது எங்கே ஆரம்பிச்சு? இந்த ஒன்றரை வருஷம் தானா?
ஒன்றரை வருஷம்னு எல்லாரும் அது ரீல்ஸுக்காக ஒன்றரை வருஷம் சொல்கிறாங்க.
ம்.
நான் என்னோடய இலக்கு தீர்மானம்லாம் வெவ்வேறு. ஆனால் நான் சின்ன வயசுல நான் ஒரு இலக்கு தீர்மானித்தேன், அதுக்கான வழிகாட்டி இப்போ வந்துக்கிட்டு இருக்கு.
சரி.
நான் ஒரு ரெண்டு வருஷமாக வீடியோ போட்டேன். அதுக்கு அந்த ரெண்டு வருஷமாக எத்தனை அவமானங்கள், எத்தனை கேலி கிண்டல், என்னையே வஞ்சது இல்லாமல் என் வீட்டாளுகளை வந்து என்னோடய வீட்டில் உடன் பிறந்த சகோதரி அம்மா அப்பா வஞ்சது, அவமானத்தெல்லாம் தாண்டி தான் வந்திருக்கே தவிர நான் சும்மா வரலைங்க.
ம். ம்.
ஏதோ ஒரு வீடியோ போட்டு வரல, ஆனால் ஐநூற்றி பத்து வீடியோ போட்டு தான் வந்திருக்கேன். ஒரு வீடியோ போட்டு ட்ரெண்டாகி உடனே ஒரே நாளில் உவமாகலை.
ம்.
நூறு வீடியோ போட்டு யாரும் பார்க்கல, இரநூறு வீடியோ போட்டு யாரும் பார்க்கல, முந்நூறு வீடியோ போட்டு யாரும் பார்க்கல. அந்த நானூறு ஐநூறு வீடியோவில் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தாங்க. ஐநூறு வீடியோவில் பூம் ஆயிடுச்சு. ஸோ நான் வந்து எதிர்ப்பு, ஏளனம், தோல்வி, அவமானத்தை கண்டு தான் வந்திருக்கேன். அதனால் எல்லா மக்கள் படுற கஷ்டத்தையும் நானும் பட்டிருக்கேன். எடுத்தோன்னே வரலைங்க நான்.
நீங்க அந்த வீடியோலயே எல்லா வீடியோலையும் சொல்றீங்களே, எங்க ஊர் இப்படி இருக்கு, ஆனா கட்டமைப்பு இல்லாம இருக்கு, எங்க ஊர் இப்படி இருக்கு, கட்டமைப்பு இல்லாம இருக்கு. நீங்க இந்த ஒரு வார்த்தையை சொல்றப்ப அதுக்குள்ள பல அரசியல்கள்லாம் உள்ள வரும். அப்ப அரசியல் அழுத்தங்கள்லாம் வந்ததா உங்களுக்கு மேல இடத்துல இருந்து?
அரசியல் அழுத்தங்கள் வந்தது.
ஆ.
அரசியல் அழுத்தங்கள் நான் வந்து எப்படின்னா, எனக்கு அரசியல் தானே பிரதான தொழில்னு சொல்கிறேன்.
ஓகே. ஆமா, ஆமா.
அதனால் அரசியல் அழுத்தங்கள் வந்தாலும் சரி, இல்லை அரசு அதிகாரி அழுத்தம் வந்தாலும் அதை நான் எப்படி சமாளிக்கின்ற அந்த சமயோக புத்தி எனக்கு இருக்குது.
ம்.
அதனால் வந்து எனக்கு பொறுத்தளவுக்கு koomapatti யில் உட்கட்ட வசதி ரொம்ப ஏற்படுத்தணும். பெண்களுக்கு முறையான கழிப்பறை வசதி வேணும். மேற்கொண்டு விவசாயிகள் அதிகமாக இருக்கிறனால அங்கே வந்து விவசாயிகளுக்கு அந்த நெல் தானியங்களை வந்து சேமிக்கிறதுக்கு அந்த அந்த உணவு பாதுகாப்பு கிடங்கு இருக்குல்ல, அது கிடங்கு கொண்டு வரணும்.
ஆமா. ம்.
மேற்கொண்டு கிராமத்தில் வந்து பொதுவாகவே கால்நடை அதிகமாக இருக்குது. அதனால் கால்நடை மருத்துவத்தை வந்து விரிவுபடுத்தணும். எங்கள் ஊரில் கிராமத்தில் koomapatti யில் கால்நடை அதிகமாக இருக்குது. நானே பதினஞ்சு மாடு வளர்க்குறேன். போன வட்டம் பதினஞ்சு எருமை மாடு ரெண்டு மாடு இறந்துருச்சு.
ம். ம்.
ஆந்திராக்ஸ் நோய் வந்துருச்சு. அதுக்கு தடுப்பூசி நான் போடணும். koomapatti க்கு தடுப்பூசி போடும்பொழுது அங்கே கால்நடை வந்து மருத்துவமனை விரிவுபடுத்தணும்.
ம்.
எங்கள் koomapatti க்கு கால்நடை மருத்துவமனை வந்து போதாது. அது எங்களோட மக்கள் தொகைக்கு நிகராக ஓரளவுக்கு நீ கால்நடை வந்துருச்சு. அதீதமான மலை மாடுகள், ஆடு மாடு எல்லாம் வந்ததுனால எங்களுக்கு கால்நடை மருத்துவம் விரிவாக்கம் பண்ணணும்.
ம்.
முக்கியமாக koomapatti பெண்களுக்கு வந்து கர்ப்பிணி பெண்களுக்கு பிரசவம் பார்க்கறதுக்கு வத்திராயிருப்பு போகிறாங்க, அஞ்சு கிலோமீட்டர் தாண்டி போகிறாங்க.
அஞ்சு கிலோமீட்டர்.
இதை வந்து கூமாப்பட்டிக்குள்ளேயே ஆரம்ப சுகாதாரத்தை விரிவுபடுத்தி அவங்களுக்கு தேவையான ஊட்டச்சத்து, அவங்களுக்கு தேவையான நவீன தொழில்நுட்ப வசதியை ஏற்படுத்தி அங்கேயே இது பண்ணுற மாதிரி இருக்கணும்.
ம்.
எதுக்கு அஞ்சு கிலோமீட்டர் போகணும்? பிரசவ வழியில் இருக்கிற ஒரு பெண் எவ்வளோ வேதனைப்படுவா?
ஆமாம்.
அஞ்சு கிலோமீட்டர் தாண்டி தான் பிரசவம் பார்க்கணுமா? ஏன் கூமாப்பட்டிக்குள்ளே பார்க்கலையா? அப்போ அந்த உள்கட்ட வசதியை ஏற்படுத்தணும். சாலை வசதி, முக்கியமாக koomapatti மக்களுக்கு பிளவக்கல் டேமு, பெரியார் டேமு ரெண்டு டேம் இருக்குது. அதை குடிநீர் வசதியாக பயன்படுத்தணும் மக்களுக்கு.
ம்.
பக்கத்தில் வருஷநாட்டு பாதை இருக்குது, வருஷநாட்டு பாதையை திறந்து வைக்கணும். அப்படிலாம் நான் நினச்சிக்கிருக்கேன். ஏன்னா என்னோடய கூமாப்பட்டிக்கு கனவுகள் ஏகப்பட்டது இருக்குது. அதை சொன்னால் இப்போ சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
இப்போ எல்லாருமே சொல்லுவாங்க, நான் குழந்தையா இருக்கும் போதெல்லாம் அந்த இடம் எப்படி இருந்தது தெரியுமான்னு சொல்லி எல்லாருக்குமே அவங்களோட சொந்த ஊரை பற்றி ஒரு ஒரு வரலாறு எப்பயுமே ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். தங்கபாண்டி சிறுவனாக இருக்கும்போதோ, பாலகனாக இருக்கும்போதோ, குழந்தையா இருக்கும்போதோ அவர் ஒரு இயற்கையில் கூமாப்பட்டியில் வாழ்ந்திருப்பார், வளர்ந்துருப்பார்னு வச்சுக்கோங்க. இப்போ அதை பார்க்குறப்போ நீங்கள் எதை மிஸ் பண்ணுறீங்க? என்ன மாற்றம் வந்திருக்கு உங்களுக்கு?
என்ன மிஸ் பண்ணுறேன்னா, எனக்கு வந்து கோவிலாறு டேம், பெரியார் டேமும் பாழாக போயிடுச்சுங்க.
ம்.
என் கண்ணு முன்னாடியே அழிஞ்சு போச்சு. அது என்னென்னா, இப்போ தான் அரசாங்கம் கொடுத்துருக்காங்க. நான் சின்ன பிள்ளை இருக்கும்போது கோவிலாறு டேமில் வந்து நான் போயிருக்கேன். அங்கே உள்ள அந்த இயற்கை தடங்களை பார்த்துருக்கேன். இது அன்றைக்கி வனத்துறை கட்டுப்பாட்டில் போயிருச்சு. இங்கிட்டு பெரியார் டேம் வந்து பொதுப்பணித்துறையில் போயிருச்சு. ஆனால் அது உண்மையிலேயே பார்த்தா அது சுற்றுலாத்தலமாக இருந்தது ஒரு காலகட்டத்தில். இப்போ அது ஏன் இப்படி மாறுச்சு எனக்கு தெரியலை.
ம்.
முக்கியமாக நான் சின்ன பிள்ளையில துள்ளி குதித்து சந்தோஷமாக இருந்த ஒரு இடம் இன்றைக்கி பாழடைஞ்சு போய் கிடந்திருக்கு. போயிடுச்சு, அஞ்சு வருஷமாக முடக்கிட்டாங்க. இப்போ அரசாங்கம் பத்து கோடி கொடுத்து நவீனமாக ஆக்குறாங்க, சந்தோஷம்தான். என் கண்ணு முன்னாடி போன அந்த இடம் அதாங்க. நான் துள்ளி குதித்த இடம் இன்றைக்கி போயிடுச்சு, பாழாக போயிடுச்சு.
இப்போ உங்களுக்காக ஒரு இளைஞர் கூட்டம் இல்லைன்னா வந்து ஒரு ஊர் மக்கள் கூட்டம் ஊரில் ஏற்பட்டிருக்காங்களா?
ஆ இருக்குது. இப்போ எனக்கு koomapatti ஓரணியில் நிற்கிது.
அப்படியா? ஆ.
koomapatti மக்கள் ஓரணியில் நிற்கிறாங்க. நமக்காக கூமாப்பட்டிக்காக பத்து கோடி வாங்கி கொடுத்துருக்கான்.
ம்.
முடங்கி கிடந்த பிளவுக்கல் டேமை மீண்டும் புதுப்பிக்கிறதுக்கு அரசாங்கமே பத்து கோடி கொடுத்துருக்கு.
ம்.
அது இவனால தான் சொல்லி இன்றைக்கி koomapatti மக்களே எனக்கு ஒரு நல்ல அன்பு, பாசம், ஒரு சிறப்பு விருந்தினரை பார்க்குறாங்க.
ம்.
அது எனக்கு வேணாம், அது சோசியல் மீடியாவுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ வாழ்க்கையை நீங்கள் கடந்துக்கிட்டே இருக்கீங்க. கேட்டால் நான் நிறைய புத்தகங்கள் படிக்கிறேன் அப்படின்னு. ஆனால் எல்லா மனிதர்களுக்குமே இலக்கு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும்.
ஆமாம்,
இதை எப்படியா பண்ணிடணும், அதை வந்து நம்ம கடைசி கோலாக கூட வச்சுக்க தேவையில்ல. ஆனால் இதை பண்ணிடணுன்ற ஒரு இலக்கு இருக்கும். அந்த இலக்கு என்னவா இருக்குது தங்கபாண்டி?
என்னோட இலக்கு வந்து இந்த தேசத்துக்கு என்னோடய பங்களிப்பு இருக்கணும்.
ம்.
தேசத்தை முன்னெடுத்து வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு தலைவர்களை நானாக ஒரு ஆளாக இருக்கணும்.
ம்.
முடிந்த அளவுக்கு இந்த தேசம் வந்து இந்த இருபத்தோராம் நூற்றாண்டில் உலகத்தையே வழிநடத்தக்கூடிய ஒரு நாடாக இந்த பாரத தேசம் வரும்னு நினைக்கிறேன். முழுமையாக இல்லை.
இப்போ இந்த ஒரு விஷயத்த நான் வந்து பர்சனலாக கேட்க நினைக்கிறேன். ஒரு ஒரு ஊர்கள்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வடநாட்டில் இருக்கிற நிறையா இளைஞர்கள் வந்து தொழில் தொடங்குறதோ அது மாதிரியான விஷயங்கள் இருந்தது. இப்போ koomapatti ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் ஆயிடுச்சுன்னா அங்கே இருக்கவங்களுக்கு தான் வேலை வாய்ப்பு கிடைக்கணும். அது மாதிரியான கோரிக்கையெல்லாம் வைப்பீங்களா நீங்கள்?
koomapatti டூரிஸ்ட் பிளேஸ் ஆயிடுச்சுன்னா அந்த koomapatti டூரிஸ்ட் பிளேஸை நிர்வகிக்கிற மக்கள் வந்து அந்த koomapatti உள்ளே இருக்கிற சுற்றுப்புற மக்களுக்கு தான் கொடுக்குமே தவிர வெளியூர்களுக்கு கொடுக்க முடியாது.
ம்.
ஏன்னா கூமாப்பட்டிக்குள்ளே இருக்க மக்களுக்கு அந்த வேலைவாய்ப்பை கொடுத்தா தான் அவங்களோட வாழ்வாதாரம் மேம்படும்.
வேணும்.
அதான் நான் அதை தான் எதிர்பார்க்கிறேன்.
இப்போண்ணே இந்த koomapatti பேசுகிறப்போ நிறையா விஷயங்களை நான் ஃபேஸ் பண்ணேன் அப்படி நீங்கள் சொல்ல போனால் அந்த ஆபாச வார்த்தைகள்லேருந்து நிறையா கமெண்ட்ஸை ஃபேஸ் பண்ணேன். என்னையை தாண்டி என் குடும்பத்தெல்லாம் திட்டினாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
ஆமாங்கண்ணே.
இப்போ உங்களை திட்டினதுக்கு நீங்கள் பதிலடி கொடுக்குற விதமாவோ அப்படி இல்லையா அதுக்கு பலன் கிடைக்கிற விதமாவோ இன்னைக்கு நம்ம இந்த இன்டர்வியூவில் இருக்கோம். இது முடிச்சுட்டு எவ்வளோ இன்டர்வியூ பண்ண போறீங்க? உங்களோட வளர்ச்சி மீடியாவில் ஆன் ஃப்ரேமில் இருந்துகிட்டே இருக்குது.
ம்.
ஆனால் உங்கள் ஃபேமிலிக்கு என்ன விஷயம் கிடைச்சது?
என்னோடய ஃபேமிலிக்கு எப்படின்னா, koomapattiயில் ஒரு அங்கீகாரமான ஒரு குடும்பத்தோட அந்தஸ்து வந்துருச்சு.
ம்.
அந்த குடும்பம் தான் அந்த பையன் இந்த தங்கப்பாண்டின்னு சொல்கிறால, அந்த பையன் அந்த அம்மா அப்பா அந்த இருக்காங்க அவங்க தான் அப்படின்னு ஒரு அடையாளப்படுத்திருச்சு.
ம்.
koomapattiயோட அடையாளமாக இன்றைக்கி என்னோடய அம்மா அப்பாவோட தெரியுது. ஏன்னா அந்த தங்கப்பாண்டியோட அம்மா அப்பா யார், இவங்க தான் அந்த தங்கப்பாண்டியோட அம்மா அப்பா அப்படின்றது koomapattiன்னு வரும்பொழுது எங்கள் அப்பா அம்மா அப்பா வெளியே தெரியுது. எங்கள் அப்பா ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு போகிறாரு, எங்கள் அப்பா கறிக்கடை வச்சுருக்காரு. ஸ்ரீவில்லிபுத்தூர் போகும்போது அந்த ஏங்கன்னு சொன்னார்ல, அவரோட பையன் இந்த அவரோட அப்பா இவர் தான், அந்த அப்பா அந்த அப்பா வருங்க, இந்த அவரோட அப்பா இவர் தான் அப்படின்னு எங்கள் அப்பா என்கிட்ட சொல்கிறாரு.
ஆமாம். ஆ.
டேய் நான் ஸ்ரீவில்லிபுத்தூர் போகிறேன், ராஜபாளையம் வர போகிறேன், எல்லோரும் ஒன்றே சொல்கிறாங்க, ஏங்கன்னு இந்த தங்கப்பாண்டி இருக்கா அவர் அப்பா நீங்களா அப்படின்னு என்கிட்ட பெருமையாக பார்க்குறாங்க.
பயங்கரமே. ம். ம். ம்.
எனக்கு ஒரு நல்ல இதாக இருக்குது அப்படின்றாங்க. மேற்கொண்டு என்னென்னா முக்கியமான அவரோட தொழில் பண்ணுற இடத்துல விட உன்னோட மகன் வந்து இந்த அளவுக்கு வந்திருக்காப்புல அப்படின்னு அவருக்கு ஒரு நல்ல மரியாதை கொடுக்குறாங்க.
ம். இப்போ உங்களுக்கு வீடு கட்டுறது ட்ரீம்ன்ற மாதிரி ஒரு இன்டர்வியூவில் சொல்லிருப்பீங்க.
அதில் ஆமாம், என்னோடய வீடு வந்து ஓட்டு வீடு.
ம்.
மழைக்காலங்களில் வேறு தண்ணி வீட்டுக்குள்ளே வரும். ரொம்ப பொருளாதார ரீதியாக நான் ரொம்ப நலிந்த நிலையில் தான் இருக்கேன் நான் இப்போ.
ம்.
அதுக்காக தான் நான் மாடு மேய்ச்சி எப்படியும் பொருளாதார ரீதியாக வீடு கட்டி நல்ல முறையில் வரணும்னு ஆசைப்பட்றேன்.
ம்.
அதனால் என்னுடைய கடமை வந்து முத என்னோட தாய் தந்தைக்கு ஒரு நல்ல வீடு கட்டி அவங்களோட ஆரோக்கியமாக வச்சுக்கிறணும். அதுக்காக தான் நான் இப்போ போராடிக்கிட்டு இருக்கேன்.
வீடு கட்டினதுக்கு அப்புறமா கூமாப்பட்டி தங்கப்பாண்டி இல்லம்னு போடுவீங்களா? அப்பா அம்மா பேர் போடுவீங்களா?
அது என்னை பொறுத்தளவுக்கு தாய் தந்தை தான் ஃபஸ்ட்டு, தாய் தந்தைக்கு அப்புறம் தான் எல்லாமே.
ஓகே. ம்.
அதனால் தாய் தந்தைக்கு தான் மொதல் அர்ப்பணிப்பு.
இந்த யூடியூப் சேனல் தொடங்குற மாதிரி அது மாதிரி எதுவும் கனவுகள் இல்லைன்னா விருப்பங்கள் இருக்கா இப்போ?
அது உண்மை தாங்க பண்ணணும்.
ம்.
யூடியூப் சேனல் ஏற்கனவே ஓப்பன் பண்ணி கொடுத்துருந்தாங்க, அதை நான் வெளிக்காட்டலை, இனிமேல் வெளிக்காட்டுவேன்.
ஆமாம். ம். இப்போது இன்னொரு கேள்வியும் இருக்குது. ஏன்னா நீங்கள் ஒரு பக்கம் வந்து டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அது சார்ந்த வேலைக்கு ஏன் போகல? ஏன்னா எல்லாருமே சொல்லுவாங்களே படித்த வேலைக்கு போட சொல்லப்போனால் உங்களுக்கு இது ஆப்டாகும்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
எல்லாருமே சொல்லுவாங்க நான் மாடு மேய்ச்சேன், என் புள்ள மாடு மேய்க்கக்கூடாது படிக்க வச்சேன்ற கருத்துக்களே காலங்காலமாக நம்ம கேட்டிருப்போம்.
ம்.
இப்போ நீங்கள் படிச்சுட்டு மாடு மேய்க்கிற தவறு நான் சொல்லலை, ஆனால் சொல்லப்போனால் அந்த வார்த்தைக்கு ஆப்டா இருக்கல.
ஓ, படித்தவனுக்கு ஏற்ற மாதிரி வேலைக்கு போகாமல் இப்படி பண்ணுறான்னு சொல்கிறீங்களா?
ஆ ஆமாம். ஆ.
ப நான் படிச்சுட்டு தான் இருந்தேன்.
ஆ.
என்னோடய வேலை வாய்ப்பில் தான் என்னோடய கவனம் வந்து போலீஸ் ஆகணும்னு ஆர்வம். அதுக்காக தான் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் படிச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஓகே. ம். ம்.
குரூப் டூ போகணும்னு எங்கள் அண்ணன் குரூப் டூ எக்ஸாம் படித்து குரூப் டூ எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டார், சுரேஷ்ன்ற ஒரு நபர்.
சரி. ம்.
நான் வந்து போலீஸ் எக்ஸாம் படிக்கிறதுக்கு சிக்ஸ்த்து டு டென்த்து புக்ஸ் எல்லாம் கவர் பண்ணேன்.
ம்.
ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, சுவாலஜி, பாட்டனி, எங்கிட்டு வந்து சோசியல் சயின்ஸ்லேருந்து ஹிஸ்ட்ரி, ஜியாகிரபி, எக்கனாமி, பாலிடிக்ஸு, அங்கிட்டு கரண்ட் அஃபேர்ஸு, தமிழ் இதெல்லாம் படித்து போலீஸ் எக்ஸாம் போகணுன்னு இருந்தேன்.
ம்.
ஓவராலாக எங்களுக்கு ஒரு மார்க் போச்சு. ரிட்டன் எக்ஸாம் பாஸ் பண்ணேன், ஃபிசிக்கல் பாஸ் பண்ணேன்.
ம்.
ஓவராலாக எனக்கும் என் ஃப்ரெண்டுக்கும் ஒரு மார்க்கில் போயிருச்சு, சுவேதாஸுக்கும் எனக்கும். மீண்டும் படிக்க ஆரம்பிச்சிட்டோம். இன்றைக்கி என் போலீஸில் இருக்கேன், என் ஃப்ரெண்டு சுவேதாஸ் போலீஸில் இருக்கான் பட்டாலியனில்.
ம்.
நானும் படித்து வரும் தான் நினச்சேன். இந்த இடைப்பட்டில் என் தம்பி நியூ இயர் அன்னைக்கு கேக்கு வெட்டி சண்டை போட்டதுக்கு என் மேலே என் தங்கச்சி மேலேயும் தேவையில்லாத வழக்கு பதிவாகி வாழ்க்கையே போயிடுச்சு.
ஆஹா! ஆ.
இதில் தான் என் வாழ்க்கை டேர்னிங் சேஞ்ச் ஆகுது. இதில் தான் எனக்கு ஹிட்லர், நாஜி ஜெர்மனியோட கலாச்சாரமே வருது.
ம்.
நான் அத்தனைக்கும் ஹிட்லர் புக்கை படித்தேன்.
அது ஹிட்லர் புக்கு புக்கு எல்லா புக்கையும் படிச்சுக்கிட்டு இருந்தேன். வாழ்க்கையே போயிருச்சு அவ்வளோதான் அப்படின்ற ஒரு நிலமை வந்துருச்சு. இந்த கேஸ் ஆனதுக்கப்புறம் தான்.
ம்.
சண்டை போட்டதான் அவன் நியூ இயர் அன்னைக்கு சண்டை போட்டான். நானும் தங்கச்சி என்ன பண்ணோம், நான் டெல்லி சுல்தானே தானே பால் பண்ண படிச்சுட்டு இருக்கேன்.
ஆமா.
அலாவுதீன் கில்ஜியும் பால் பண்ண அப்படியே வரிசையாக வந்துக்கிட்டு இருக்கு டெல்லி சுல்தானியும். அதை செய்யாதப்புக்கு செஞ்சதாக சொல்லி என் மேலே கேஸ் ஆனதுனால இன்றைக்கி எனக்கும் என் தங்கச்சியும் வாழ்க்கையே போச்சு. தங்கச்சியும் ஒரு நல்ல நிலைமையில படிச்சு வரணும்னு ஆசைப்பட்டுச்சு அந்த பிள்ளையும்.
ம்.
அந்த பிள்ளைய வாழ்க்கை என் பிள்ளைய வாழ்க்கை ஆனதுனால சரி வேறு வழி இல்லாமல் திருப்பி கோர்ட்டில் கேஸ் கொடுத்து அது காலதாமதம் ஆகிறதுனால பொருளாதார நலிவடைய ஆரம்பிச்சிருச்சு. அப்பாவுக்கு கறிக்கடையில் நின்று நின்று ரெண்டு காலில் நீர் கட்டாயிருச்சு.
ம்.
அம்மா விவசாயம் பண்ணனால ரொம்ப வயசாகிட்டாங்க. ஏன்னா எனக்கே வயசு முப்பதாயிருச்சுல, அப்போ அம்மா எப்படி இருப்பாங்க?
ஆமாமா.
அதனால் நான் என் மாடை பிடிச்சி எருவு மாடு மேய்க்க ஆரம்பிச்சிட்டேன். என் வாழ்க்கை மாறுறது என்னென்னா, இன்றைக்கி இன்ற வரைக்கும் ஒரு கசப்பான சம்பவம்னா, எந்த தப்பும் பண்ணாத எனக்கு ஒரு குற்ற வழக்கு ஆகி என் வாழ்க்கை போனது இன்று வரை ஒரு கசப்பான சம்பவமாக இருக்குது. இதனால் நான் இன்று இன்று சமூகத்தில் என்னுடைய பார்வை வேறு மாதிரி இருக்குது. இதனால் நாஜி ஜெர்மனி ஹிட்லர் நம்ம கையில் எடுக்கவா அப்படின்னு யோசிக்க வேண்டியதாக இருக்குது. இதனால தான் நான் ஹிட்லர் மெயின் கப்பு டி ஆரம்பத்தில் படித்தேன், எல்லாரும் கல்லூரியில் படிக்கும்போது ஹிட்லர் புக்கை.
இருக்கு. ம்.
இந்த சம்பவத்துக்கு அப்புறம் நான் ஹிட்லரை என்னோடய பிராண்டாகவே மாற்றிட்டேன். அதுக்காக தான் இப்போ இங்கே சிம்பிளை வச்சேன்.
அத நான் வச்சிருக்கேன். அத வந்து தனி செக்மென்ட்டா பேச நினைக்கிறேன். ஏன்னா எனக்கும் அது மேல பார்வை இருக்கு.
ம் ம்
தங்கபாண்டி அவரோட பேச்சு அப்படிங்கிறது எல்லாருக்குமே பிடிக்கிற விதமா ஒரு பேச்சு இருக்கு.
ஆ
அப்படின்றப்போ கண்டிப்பா உங்க உங்க வாழ்க்கையிலயுமே ஒரு முதல் காதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் டிராவல் ஆகி போயிருக்குமே.
ஆ
உங்களோட பேச்சுல இம்ப்ரெஸ் ஆகியெல்லாம்.
ஆமாம், காதல் கல்லூரியில் ஏற்பட்டுச்சு.
Okay.
அதுதான் teacher.
O.
Teacher I love you teacher அப்படின்றது அந்த டீச்சர் தான் என்னுடைய காதலை.
ஓகே.
நான் பிஎட் படிக்கும்போது ஒரு லவ் வந்துச்சு.
அ.
அவளும் டீச்சரு, சரியான காதல், வேற மாதிரி வெறித்தனமான காதலுங்க.
ம். ம்.
அவள் லவ் பண்ணும் பொழுது நான் பட்ட சந்தோஷம் இருக்கே, அதை விட பின்னால் நான் பட்ட கஷ்டம் வேற. ஆனால் நான் சந்தோஷம் உச்சகட்டம்.
ம்.
பக்கத்தில் ஆண்டாள் கோயில் இருக்குது, ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் இருக்குது, பக்கத்தில் திருவண்ணாமலைன்னு ஒரு சின்ன கோயில் இருக்குது.
சரி. ம்.
அங்கே போகிறது, பக்கத்தில் புலவக்கல் டேம்பு, பக்கத்தில் சதுரேரி கோயில். நல்லா காதல் அந்த பள்ளி பருவத்தில் விட இந்த கல்லூரி பிஎட் படிக்கும்போது காதல் வந்துச்சு பாருங்க, காட்டுத்தனமாக இருந்துச்சு.
ம்.
காட்டார் வெள்ளம் மாதிரி காதல் பண்ணும்பொழுது யார் வச்சும் கேட்கல, அம்மா அப்பா அண்ணன் தம்பி சொந்த பந்தம் கேட்கல, காதலை வாங்கலை, ரெக்கை கட்டி பறந்தேன்.
ம். ம்.
அவன் ஒரு நாள் அவுத்து விட்டா பாருங்க, அதோட அதில் பாதத்தில் போனால் வெளியே வரல, ரெக்கை ஒரு ரெண்டாக உடஞ்சி கீழே விழுந்துட்டேன்.
ரெக்கைய உடைச்சிட்டாங்களே. அ.
பிஎட் படிக்கும்போது அந்த அந்த புள்ள எனக்கு காதல் பண்ண வாழ்க்கை என் வாழ்க்கையிலே ஒரு உண்மையான ஒரு அன்பு பாசத்தை இருந்துச்சு. அவள் என் கூட நல்லா சந்தோஷமாக இருக்க, அது வேறங்க. அதை நினைக்கும் போது ஒரு பூஸ்ட், ஒரு ஒரு நூ இமயமலையவே தூக்கிடுவேன்.
அதானே வேணும் எங்களுக்கு. அதான் அதான் வேணும்.
அந்த காதலை நினைக்கும் பொழுது அது அந்த உலகத்துக்கே போயிடுவேன்.
அ.
அவள் என்கிட்ட நின்று உக்காந்தா போதும், என்னால் அப்படியே வேறு மாதிரி. அவள் சாப்பாடு வாங்கி கொடுப்பா, கடைக்கு கூப்பிட்டு போவா, கோயிலுக்கு கூட்டு போவோம், நல்லா சாப்பிடுவோம்.
ம்.
ஒன்றா மணா தோள் மேலே தோளை கையை போட்டு ஒரு செல்ஃபி எடுக்கிறது, ஒரு திமிரா சந்தோஷமாக பேசுகிறது.
ம்.
அந்த பிஎட் படிக்கும்போது அந்த காதல் வேறு மாதிரி இருந்துச்சு. புசுக்குன்னு ஒரு அவுத்து விட்டா பாருங்க, என் வீட்டில் இந்த மாதிரி கல்யாணம் நடக்குன்ட்டா, என்னம்மா சரி கல்யாணம் முடிச்சிடும் அப்படின்ட்டு, இல்லை வேறு மாப்பிள்ளை பார்க்குறேன்னு சொல்லி நாசுக்காக கழட்டி விட்டாங்க.
ஆ.
போச்சு, நாலு மாதமாக ராப்பாலாக தூக்கம் இல்லாமல் கிறுக்க மாதிரி அலைஞ்சிட்டேன். இந்த டைம் என்னடா செய்ய அப்படின்னு.
ம்.
அந்த டைம் வந்து எனக்கு கூட மாற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு இருந்து சரி சப்போர்ட் பண்ணாங்க. அந்த டைம் வந்து ஆத்தங்கரப்பட்டியில் என் ஆத்திரப்பட்டியில் எனக்கு சில நண்பர்கள் இருந்து என்னை நல்லா காப்பாற்றிட்டாங்க.
அந்
ரொம்ப மன உளைச்சல் ஆளாயிட்டேன். மனசார உயிருக்கு உயிராக நேசித்து ஒரு புள்ள அன்பு பாசம் மகிழ்ச்சி.
ம்.
நானும் காடு மேடுன்னு பம்பு செட்டு அத்திக்கோயில் பால்ஸ் எல்லாம் போயிட்டு வந்தோம். சந்தோஷம் தெரியுமில காதலோட உச்சக்கட்டம் எப்படி இருக்கும்னு.
ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
ஒரு காதலோட உச்சக்கட்டத்துக்கு போனவன் மடார்னு சரிஞ்சு கீழே விழுந்து மண்ணாங்கட்டியாக மாறிட்டேன்.
ம்.
வேறு வழி இல்லாமல் நொந்து நூலாகிக்கிட்டு இருக்கும்போது நண்பர்களை காப்பாற்றிட்டாங்க. காதல் தோல்வியில் இருக்கும்போது நண்பர்கள் செய்த அர்ப்பணிப்பு மறக்க முடியாது.
இப்போ ஏதாவது ஒரு பாட்டு கேட்டா, ஏதாவது ஒரு படம் பார்த்தா, ஏதாவது ஒரு இடத்துக்கு போனா, எனக்கு அந்த காதல் ஞாபகம் வரும்னா என்ன பாட்டு, என்ன படம், என்ன இடம்?
இந்த முதல் மரியாதையில் ஜிவாசிஜன் பாடுவார்ல, என்ன சொல்லுவேன் என்னுள்ளம் தாங்கலை, மெத்த வாங்கினேன் தூக்கத்தை வாங்கலை, ஏதோ என் பாட்டுக்கு நான் பாட்டு பாடி சொல்லாத சோகத்தை சொன்னேனடி.
ம்.
Teacher I love you teacher, I love you.
எனக்கு என்னமோ இத நீங்க டைமிங் இங்க பாடுற மாரி எனக்கு தோணுதுண்ணே.
இல்லைங்க, அது நினைச்சாலே அவ வேற மாதிரிங்க.
ம். ஏதோ படத்துக்கெல்லாம் போயிருக்கீங்களா? ஏதாவது ஒரு படம் பார்த்தா, ஒரு பக்கம் ஆனந்தமா இருக்கும். இன்னொரு இந்த படத்துக்கு தான்டா நாங்க போயிட்டோம் அப்படின்ற மாரி இருக்கும்ல. அப்படியே ஏதாவது இருக்கா உங்களுக்கு?
படத்தை பேரை சொல்ல வருவோம்ல.
அ.
படம் வந்து எனக்கு சில நேரங்களில் தேட்டரை விட்டு அழுதுருக்கேன், தேட்டருக்குள்ளே அழுது புலம்பியிருக்கேன்.
அ. ம்.
சில நேரம் தேட்டரை விட்டு வெளியே இருக்கேன் இடையில, அப்படிலாம் இருக்குது. அது வேற.
ஆனா, அது வந்து உங்கள வாழ்க்கையில ரொம்ப மாத்திருக்குல்ல உங்கள. அதுக்கப்புறமா
காதல் டீச்சர் காதல் வந்து வாழ்க்கையை மாறிச்சு.
ம்.
ரெண்டாவது ஒரு காதல் வந்துச்சு.
ம்.
அது நம் நம்ம ரெண்டாவது ஒரு காதல் வந்தது.
ரெண்டாவது அ இது சரி.
அது நம்பிக்கை துரோகத்தில் முடிஞ்சிச்சு.
ஆஹா!
அது அந்த நம்பிக்கை துரோகம் வந்து அது ரொம்ப வடுவாக அமைஞ்சிச்சு.
ம்.
அதுக்கப்புறம் இறைவனோட செயல் சமர்ப்பணம் ஆகிட்டேன். பக்கத்தில் சதுரகிரி கோயில் இருந்துச்சு. அது எல்லாமே நீயே அப்படின்னு சரண்டர் ஆகிட்டேங்க.
ம். அவர் கழட்டி விட மாட்டாருண்ணே.
இனிமே எடுக்கு ஆமாம், சதுரகிரி அவர் கழட்டி விட மாட்டார், ஐயா கழட்டி விட மாட்டார்.
அது பிரச்சனை இல்ல. ம்.
இனிமேல் நான் எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் நான் எடுக்கிற ஒவ்வொரு செயலுமே நீதான், நான் எதுவுமே கிடையாது. நான் டோட்டல் சரண்டர் ஆகிட்டேன்.
ம்.
சரண்டர் மைண்டு செட்டு வந்ததுக்கப்புறம் தான் எல்லாமே நடக்குது.
இப்போ நீங்க முதல்ல சொன்னீங்க உங்களோட ஏஜ் கவுண்ட் சொன்னதுனால, நீங்க கண்டிப்பா நைன்டீஸ் கிட் அப்படிங்கிறது எனக்கு தெரியும் அப்படின்ற பட்சத்தில, இப்போ டூ கே டூ கே கிட்ஸோட காதல முதல்ல காதல தங்கபாண்டி எப்படி பார்க்குறாரு?
ஆமாம்.
அவரோட பார்வையில டூ கேவோட காதல் எப்படி இருக்கு? ஏன்னா Instagramல வேற நீங்க இப்ப இருக்கீங்களா?
ஆ ம்.
நெறைய விஷயம் பார்ப்பீங்கல்ல, அதனால கேட்கிறேன்.
காதல் வந்து ஒருத்தரோட இரு மனங்கள் வந்து அதை உண்மையாகவே புரிந்துணருது. இப்போ நான் ஒரு புள்ளைய லவ் பண்ணுறேன்னா அந்த புள்ள கண் அசைவுலேயே அந்த பிள்ளைக்கு என்ன தேவைன்றதை தெரிஞ்சு வச்சுருக்கணும்.
ம். ம்.
சும்மா வந்து அந்த புள்ளைகிட்ட அழகாக பேசுகிறனாலையோ இல்லை நாலு இடத்துக்கு கூட்டு போய் அந்த நாலு பொருளை வாங்கி கொடுக்குறனால கிடையாது. அந்த பிள்ளையோட மனசை தெரிஞ்சுக்கிறணும். அந்த பிள்ளைக்கு என்ன வேணும், எது தேவையில்லை, எது தேவைன்னு தெரிஞ்சு வச்சு அந்த பிள்ளையோட மனசுக்கு ஏற்ற மாதிரி வாழ்ந்து அந்த பிள்ளையை சந்தோஷப்படுத்த கற்றுக்கிறணும்.
மொதல் அந்த புள்ளையோட நம்ம இருந்தால் அந்த புள்ள சந்தோஷப்படணும்.
ம்.
அதுக்காக காதல் வந்து ஒரு புனிதமானது, அது உணர்வுபூர்வமானது, அதை விவரிக்க முடியாதுங்க. காதலை வந்து உண்மையாகவே விவரிக்க முடியாது. அது உணர்வு சம்மந்தமானது. அந்த உணர்வு அதோட பயணிச்சா தான் அந்த உணர்வு தெரியும்.
ஏன்னா இன்னைக்கு உறவுகள் ரொம்ப மாறிக்கல. பெஸ்டியில் ஆரம்பிச்சு ஜென்சியில் ஆரம்பிச்சு பெஞ்சு எது எது சுச்சுவேஷன்ஷிப் எங்கெங்கோ போகுதுல்ல, அப்படி கேட்குறேன்.
ஆமாம், அது வந்து நிலையில்லாத ஒரு, இப்போ டூ கிட்ஸ் வந்து நிலையே இல்லாத ஒரு காதல் தன்மையில தான் பரிமாணிக்கிறாங்க.
ம்.
காதல்னால் அவங்களுக்கு ரெண்டு லவ் பண்ணிடணும் அப்படி இப்படின்றாங்க. என்னை பொறுத்தளவுக்கு உண்மையான காதல் தோல்வியாக இருந்தாலும் சரி, வெற்றி பெற்றாலும் சரி, அந்த காதல் விசுவாசமாக இருக்கும். நான் ஒரு புள்ளைய லவ் பண்ணுறேன், அந்த புள்ளைக்கு நான் விசுவாசமாக இருப்பேங்க. அவன் என்னை விசுவாசமாக இருப்பான். நான் அந்த புள்ளையை தவிர்த்து வேற ஒரு புள்ளைகிட்ட வந்து தவறான கண்ணோட்டத்தில் பார்க்கவோ இல்லை தவறான செயல் ஈடுபட வராது மனசு.
ஆமாம்.
இது நைன்டி கிட்ஸோட பிரதான மந்திரமே அதுதான். அதனால் வந்து டூ கிட்ஸ் வந்து எப்படி பார்க்குறாங்க தெரியல. ஏன்னா என்னோட பக்கத்தில் இருக்கிற ஃப்ரெண்டு டூ கிட்ஸ் தான். இந்த காலம் இந்த புள்ளிட்ட பேசுறியான், பேசிகிட்டு இருக்கும் வேறு புள்ளிட்ட பேசுகிறேன், அப்படி பேசிகிட்டே இருக்கேன், அதை வந்து கெத்தாக காட்டுறேன்.
ஆ. ஆ. ம்.
ஆனால் அவனுக்கு நிலையான ஒரு பெண்ணு வாழ்க்கையில் அமைவான்னு பார்த்தா கஷ்டம்தான், அது முடியாது.
கண்டிப்பாக இல்லை. தெரியப்படாத பக்கங்கள் அப்படின்னு சொல்லி தங்கப்பண்ணி நிறையா இருக்கும் போல. நான் உங்களுடைய ப்ரீவியஸ் இன்டர்வியூஸ் எவ்வளோ பார்த்துருக்கேன்.
ம்
ஆனால் இன்றைக்கி தான் நிறைய விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இருக்குது.
ம்
சண்டைக்கு ஒரு ஏஜில் போவோம்ல பசங்களோட சேர்ந்து.
ஆ ஆமாம், இப்போ பக்குவப்பட்டது.
இப்போ நம்ம வந்து சித்தனோரலே சிவமயன் இருக்கோம்.
ஆமாம். ஆ
ஒரு காலகட்டத்தில் முதல்ல சொன்ன கயிறு எல்லாம் டேய் அந்த ஒரு ஜோனில் வாழ்ந்துருப்போம்ல, அந்த தங்கபாண்டி எப்படி அவரு?
ஆ ஆமாம். ஸ்கூலில் படிக்கும் பொழுது சண்டை வந்துருச்சு.
ம்.
ஸ்கூலில் படிக்கும்போது ரொம்ப இதாகி போச்சு. அதனால் ஸ்கூலில் போய் சண்டை போட்டிருக்கேன். ஒரு பையனை வேறு அடித்து போட்டேன்.
ம். ம்.
சிக்ஸ்த்து படிக்கும்போது சாத்தூர் எட்வர்ட் ஸ்கூலில் தான் படித்தேன்.
ம்.
எட்வர்ட்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூலில். அதில் ஒரு பையனை நான் அடித்து போட்டேன். அப்போ கோ கோவம் தாங்க முடியாமல் அந்த பையன் அடித்ததுக்கப்புறம் ஆசிரியர் இனிமேல் வந்து எந்த பையனையும் முரட்டுத்தனமாக அடிக்கிறதோ, ஏன்னா நான் க கடிக்கிறது, சங்கை கடிக்கிறது எனக்கு இயல்பாகவே கடிச்சு வச்சு போடுவேன்.
ம்.
சண்டை போட்டால் என்னை அறியாமல் கடிச்சு வச்சுருவேன்.
ஆஹா! ஆ.
அது ஒரு எனக்கு ஒரு தவறான பழக்கம். அது என்னன்னே தெரியல. சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போதே கை கால சிக்கிச்சுன்னா கடிச்சு வைக்கிற அந்த இயல்பு வருது எனக்கு. அதனால் என்னன்னே தெரியல. அந்த க அதனால் இனிமேல் ஆசிரியர்கிட்ட சத்தியம் பண்ணேன், இனிமேல் எந்த ஒரு யாரையும் சண்டை விட மாட்டேன், செய்ய மாட்டேன்னு.
ம்.
அப்படி மீறி எனக்கு பன்னெண்டாவது படிக்கும்போது சண்டை வந்தது. கல்லூரிகளில் படிக்கும்போது ஒரு சிலது வந்துச்சு. ஆனால் இதெல்லாம் வந்து ரொம்ப கீழ்த்தனமான புத்தின்றதை இப்போ இந்த புத்தகங்கள் படிக்கும்போது தான் தெரிஞ்சுக்கிட்டேன். கல்லூரி படிக்க படிக்க எனக்கு அந்த வந்துருச்சுங்க.
ம்.
கொஞ்சம் மெச்சூரிட்டின்றது கல்லூரியில் தான் வந்துச்சு எனக்கு. நாட்கள் இருபத்தஞ்சி வயசு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு தாண்ட தாண்ட நான் சின்ன வயசில் எவ்வளவு கீழ்த்தனமாக நடந்ததை எண்ணி வருத்தப்பட்டிருக்கேன்.
ம்.
சில நேரம் அழுதுருக்கேன். இப்போ நான் ஒரு நேர்மறையோடு வாழ்கிறேன். ஏன்னா இப்போ நான் வந்து பியூர் வெஜ்ஜு பதினஞ்சு பதினாறு வருஷம் ஆயிடுச்சு.
ம்.
எந்த இதுவுமே எனக்கு கிடையாது, எந்த ஒரு இதுவும் கிடையாது. நம்ம இப்போ வந்து புத்தகங்கள் படிக்க படிக்க உருவெடுத்து வாரேன் நல்ல மனிதனாக.
ம். கண்டிப்பாண்ணே.
அது நம்பிக்கை இருக்குது.
ஓகே. இப்போ koomapatti அப்படிங்கிற ஒரு ஆறு எழுத்துக்குள்ளே தங்கப்பாண்டியை அடக்கி நிறைய பேர் பார்க்குறாங்க. ஆனால் நான் இந்த இன்டர்வியூ மூலமாக உங்களுக்கு அனைத்து விஷயங்களும் தெரியுது, பயங்கரமான ஒரு விஷயம் இருக்குன்னு நான் பார்த்தேன். ரொம்ப நன்றி உங்களோட இந்த நேரத்துக்கும் நிறைய விஷயங்கள் பேசினதுக்கும்.
நன்றி நன்றி நன்றிங்க.
தொடர்ந்து இதே மாதிரி வீடியோ போடுறது மட்டும் இல்லாமல் நிறைய நல்ல விஷயங்களை அடுத்தடுத்து நிறைய பகிரணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
சரிங்க சரிங்க.
ரொம்ப நன்றி உங்கள் நேரத்துக்கு.
நன்றி, ரொம்ப நன்றி நன்றி நன்றி.
நன்றிங்க.